ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் வந்து நாகர்கோவில் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். டிஸ்க் பல்ஜ் ட்ரீட்மெண்ட்காக, ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட்காக அங்கே போயிருக்கேன். சைடில் இருக்க தோட்டத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து அந்த சீனி மிளகான்னு சொல்லுவோம்ல, அது. இந்த செடி பார்த்திங்கன்னா ஆடாதோட செடி. மேக்ஸிமம் இந்த ஊரில் எல்லாருமே வீட்லேயுமே வந்து இங்கிலீஷ் மெடிசனை விட நாட்டு வைத்தியம் இதை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆடாதோடையெல்லாம் வந்து காய்ச்சலுக்கு வந்து கஷாயம் வச்சு குடிப்பாங்க. எங்கள் ஆச்சி இருக்கும்போது இருந்து அப்படி தான் பண்ணுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா குட்டி வாழை மரம் இருக்குது. அதில் வந்து மட்டிப்பழம் அப்படியே திரண்டு இருக்குது. இந்த மட்டிப்பழத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை கண்டிப்பாக மறக்காமல் போய் பாருங்கள். இந்த மாவட்டத்தோட ஸ்பெஷல் முருங்கைக்கீரையை பார்த்ததையும் ஆசை வந்துச்சா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, நம்ம முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சு பார்க்கலாம். நம்ம இங்கே ஊர்லேயெல்லாம் வந்து உழவர் சந்தையில் தானே வாங்குவோம். அதனால் ஒரே ஒரு தென்னை மரம் மட்டும் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு அந்த தென்னை மரம். சரி மாடிக்கு போகலாம். மெயினாக வந்தது வந்து ப்ரஷ் மறந்துட்டு வந்துட்டேன். அதனால் சரி வேப்பங்குச்சி உடைக்கலாம் அப்படின்னு மேலே வந்தோம். அப்படியே உங்களுக்கும் எங்கள் ஊரை சுற்றி காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்தேன், குட்டி வீடியோ. மேல் போர்ஷனுக்கு வந்து எல்லாம் காலியாக தான் இருக்குது. சும்மா வந்து அப்படியே பார்த்துட்டு, என்ன தான் வந்து டவுனுக்குள்ளே இருந்தாலும் கொஞ்சம் பசுமை இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். செடியெல்லாம் இருந்தால் வந்து அது கூலிங்காக இருக்கும். நார்மலாக வந்து வெயில் எவ்வளோ அடித்தாலும் நமக்கு தெரிவிச்சுக்காது. இங்கே பாருங்கள், கொய்யா மரத்துலேருந்து ஒரே ஒரு பழம் மட்டும் விழுந்திருந்தது. அதை எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தொடச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ இனிப்பாக இருந்ததுங்க. முன்னாடியெல்லாம் வந்து வீட்டை நிறைய வீடுங்க இல்லாதனால சுற்றி வந்து ஆரல்வாய்மொழினாவே 3 பக்கம் மலையால் சூழ்ந்தது தான். அவ்வளோ அருமையாக இருக்கும் கிளைமேட்டு, கூலிங்காகவும் இருக்கும். அது இல்லாமல் காத்தாடி மின்சாரம் உங்களுக்கு தெரியுதா என்னென்னு தெரில. இந்த காற்றாலை மின்சாரம் தயாரிக்கிறது இங்கே தாங்க ஆசியாவிலேயே ஃபஸ்ட்டு. முன்னாடிலாம் நிறைய வீடு இல்லாதனால சுற்றியுமே வந்து நல்லா தெரியும். இப்போ மாடி வீடுங்கள்லாம் கட்டுனதுனால தெரியல. ஒரு பூனை வேறு படுத்திருந்தது. சரி அந்த பூனைக்குட்டியை போய் தூக்கலான்னு போனேங்க. அது என்னை பார்த்ததையும் பயந்து தெரிச்சு ஓடி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், கொய்யாக்காய் நிறைய பிஞ்சு விட்டுருக்குது. இன்னும் 10 நாள் ஆகும் இதை பழம் பழுக்கிறதுக்கு. அதுக்குள்ளே நம்ம ஊருக்கு போயிடும். அதுக்கு மேலே ரெண்டாவது மாடி ஏறினிங்கன்னா தான் வேப்ப மரம் இருக்குது. வேப்பங்குச்சி ஒடிச்சிக்கிட்டே வந்து இந்த வீடியோவில் தெரியும் பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணாவே தெரியும் உங்களுக்கு அந்த காத்தாடி மின்சாரம்லாம். நீங்கள் கூகுள் போய் பாருங்கள், ஆரல்வாய்மொழி இந்த ஊருக்கு வந்து பாருங்கள். கிளைமேட்டும் கேரளாவில் ஒரு 70 கிலோமீட்டர் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். காத்தாடி இந்த இடத்துல இப்போ தெரியுது பார்த்தீங்களா? அதிக அளவு வந்து மின்சார உற்பத்தி காற்று மூலம் வந்து இந்த ஊரில் இருந்து தான் எடுக்கிறாங்க ஆசியாவிலே. காற்று எனி டைம் காற்றாக தாங்க இருக்கும். நம்ம எப்படி இந்த மழை வர டைமில் தான் நம்ம ஊர்லாம் காற்றடிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு மணி 10 o'clock தான் ஆச்சு. எப்படி வந்து சூறாவளி காற்று மாதிரி மரம் அசைஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? எப்போவுமே இப்படியே தான் அசைஞ்சிட்டே இருக்கும். நம்ம ஊரில் வந்து இந்த மாடிக்கெல்லாம் வந்து தரை ஓடுது பதிக்க மாட்டோம். இங்கெல்லாம் வந்து தரை ஓடு தான் பதிப்பாங்க, காரை இல்லாமல். அவ்வளோதாங்க, அப்படியே கீழே இறங்கி போயிடலாம் அப்படின்னு போனோம். மழை அடிக்கடி இங்கே டிசம்பர் நவம்பர்லலாம் மழை பெஞ்சிட்டே இருக்கும் கேரளா பாடலாம். அங்கே பாருங்கள், அப்படியே பாசி பிடிச்சி கிடக்குது. இது வந்து நாங்கள் 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின மணிங்க. இந்த சுங்கா கடைன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வாங்கினது. ஷோகேஸில் இருக்கிற ஃபோட்டோ பார்க்கும்போது நமக்கே வந்து மலரும் நினைவுகள் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போல்லாம் தான் நம்ம பென்ட்ரைவில் பார்த்துக்குறோம். என்ன தான் ஃப்ரேம் பண்ணி வச்சாதாங்க நல்லாயிருக்கும். Okay friends, bye.